அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி ஜூன் 20, 2025. இன்றைய புது வரவாக நம் பண்ணைக்கு விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பது என்னவென்றால், அழகிய செவலை மறை நிறத்தில் ஒரு நல்ல பால் வர்க்கம் தற்போது 6 மாதம் வயதாகக்கூடிய ஒரு அழகான செவலை மறை நிற நாட்டு கிராஸ் கிடேரி கன்று விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல சுழி சுத்தமான குணமான கை வளர்ப்புக்கேற்ற மேய்ச்சலுக்கு தயாராக உள்ள பால்குடி மறக்கும் நிலையில் உள்ள ஒரு அழகான கிடேரி கன்று இது. தற்போது சுழி விவரங்கள் காட்டுகிறோம். நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. முதுகில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி, அது ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. கொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா கிடைமட்டமாக இரட்டை சுழி உள்ளது. இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நம்ம. இது வந்து புறா முட்டை சுழி என்று சொல்லுவோம். இது ஒரு அதிர்ஷ்டமான சுழி. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருப்பவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த சுழியில் இருக்குது. ஒரு நல்ல பால் வர்க்க அழகான செவலை மறை, நல்ல முகலட்சணம், உடல் அங்க லட்சணம் கொண்ட ஒரு அழகான செவலை மறை கிடேரி கன்று இது. பொதுவாக நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் கன்றுகள் விற்பனை செய்வதில்லை என்றனாலும் இது நமக்கு நம்முடைய நண்பர் ஒருவருடைய வளர்ப்பு கன்று இது அப்படிங்கிற முறையில் மட்டும் இந்த கிடேரி கன்றை விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். தற்போது கிடேரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல புல் மேய்ச்சல், வைக்கோல், தீவனம் எல்லாமே சாப்பிடுது. அதனால் வந்து வாங்கி வளர்ப்புறவங்களுக்கு வந்து எந்த ஒரு பயமோ கவலையோ தேவையில்லை. போதுமான மேய்ச்சல் தீவன வசதி இருந்தால் போதும். நல்ல முறையில் வந்து இந்த கன்றை நீங்கள் எளிமையாகவே வளர்க்கலாம். உங்களுக்கு இந்த கன்று பிடித்திருந்தது அப்படின்னா எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். சுழி விவரம் மற்ற விவரங்கள் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் காட்டியிருக்கிறோம். வேறு எந்த ஒரு விவரம் தேவைப்பட்டாலும் எங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோ கால் அழைப்பில் வர்றதுனால வரலாம். தொடர்ந்து இதுபோல் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நிறைய நாட்டு மாடுகள், நாட்டுக்குட்டை மாடுகள், சினை மாடுகள், பசு கன்று மாடுகள் எல்லாமே நம்மளுடைய பதிவில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். வரக்கூடிய பதிவுகளில் எந்த ஒரு பசுவோ கன்றோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதும் இயன்ற வரை வந்து நாங்கள் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.